அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. அகலம் 20, நீளம் 50ன்னு சொல்லிட்டு 1000 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு 550 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்கு பார்த்த மனையாக அமைந்துள்ளது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல ஒரு பிளாட்டாக இருக்குது. அதேமாரி உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. பட்டா லேண்டு வித் கிளியர் டாக்குமெண்ட்ஸோட நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் கங்கனாம்புத்தூர் பஞ்சாயத்தில் நீடூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு 2 BHK house கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. அதேமாரி பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே அமைந்துள்ளது. ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவும் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.